கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருவோம் என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்வான். நான் அவன் தேவனாய் இருப்பேன், அவன் என் குமாரனாய் இருப்பான். ஹல்லேலூயா. தேவன் பாருங்க, ஜெயம் கொள்ளுகிறவன், அதாவது தேவனுடைய வார்த்தை எடுத்து தேவனை தினமும் தேடி அதிலே கண்டுபிடித்து ஒவ்வொரு நாளும் அவன் ஜெயம் கொள்ளுகிறான். எப்படி? தேவனோடு ஒரு ஐக்கியம் வைக்கும் பொழுது அதை ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்கிறான். அவனுக்கு ஒரு குறை கிடையாது. எப்படி அவனுடைய வாழ்க்கையிலே ஜெயத்தை எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும், சுகத்தை எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும், ஐஸ்வர்யத்தை எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அந்த தேவனோடு அந்த உறவை வைத்துக்கொண்டு அவன் எல்லாத்தையும் கற்றுக்கொள்கிறான். தனி மனிதனாக கற்றுக்கொள்ள முடியாது, அதற்கு ஒரு துணை தேவைப்படுகிறது. அதுதான் தேவனுடைய அந்த ஒத்தாசையும் அனுகூலமும் தேவைப்படுகிறது இந்த உலகத்தில். இந்த உலகத்தில் மிக முக்கியமானது தேவனுடைய ஒத்தாசையும் அனுகூலம். அது நமக்கு கிடைக்கும் பொழுது அவன் என்ன பண்றான் பாருங்க, ஜெயம் கொள்ளுகிறான். இது ஜெயம் கொள்ளுகிற போது தேவன் பாருங்க ஒவ்வொரு நாளும் கூடவே இருந்து அவனுக்கு எல்லாத்தையுமே ஜெயித்து கொடுக்கிறார். ஏனென்றால் அவன் வார்த்தையிலே உறுதியா இருக்கிறான். ஆமா, என் கர்த்தர் எனக்கு சொல்லியிருக்கிறார், அதையெல்லாம் நிச்சயமாக நடக்கும், நான் அதை மறுதலிக்க மாட்டேன், நான் முழு மனதோடு அதை விசுவாசிக்கிறேன், நான் நம்பி இருக்கிறேன், அவரை நம்பி வாழுகிறேன். ஆகையால் நான் ஒரு நாளும் சோர்ந்து போக மாட்டேன், ஒரு நாளும் கலங்க மாட்டேன், நான் எதற்கும் எந்த ஒரு பிரச்சனையும் என்னை மேற்கொள்ளாது என்று சொல்லி அவன் தன்னை தன்னுடைய இருதயத்தை அவன் பலப்படுத்திக் கொள்கிறான். தேவனுக்குள்ளே இருக்கும் பொழுது அந்த மாதிரி ஒரு ஸ்லாக்கியம் அவனுக்கு வந்து விடுகிறது. அப்பொழுது அவன் என்ன பண்றாங்க, எந்த ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அவனுக்கு ஒரு மனுஷனாக இருந்தால் சூழ்நிலைகள் வரதான் செய்யும். இந்த உலகத்தில் சூழ்நிலைக்கா பஞ்சம், ஏகப்பட்ட இது இருக்குது, எங்கே போனாலும் பிரச்சனை தான். அந்த மாதிரி சூழ்நிலைகள் மக்கள் மத்தியில் நிறைய இருக்குது. அதையெல்லாம் இந்த ஜெயம் எப்படி கொள்கிறான் அந்த மனிதன் எப்படி பார்க்குறான் பாருங்க அவன். ஏன்டா அவன் என்ன நினைக்கிறான், எனக்கு அவர் எனக்கு தேவனாக இருக்கிறார், தேவனே சொல்லுகிறார், இப்படி ஜெயம் ஜெயம் எடுக்கிறவன் நான் அவனுக்கு தேவனாக இருக்கிறேன். பாருங்க, இப்படி ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு நான் இருக்கிறேன், அதனால் அவன் ஜெயித்துக்கிறான். அவன் என் குமாரனாக இருப்பான், அவன் என் பிள்ளையாக இருப்பான். ஒரு பிள்ளைக்கு இப்படி ஒரு தகப்பன் இருந்தால் எப்படி இருக்கும் பாருங்க. ஆ எங்கே சென்றாலும் அவனுக்கு வெற்றியை கொடுக்கிற தேவன் கூட இருக்கிறார். ஆகையால் சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொரு நாளும் அவன் கூடவே இருக்கிறார். காரணம் என்ன, அவனுக்கு உள்ளே அந்த அளவுக்கு தேவனுக்குள்ள ஒரு அன்பு இருக்கிறது. அதை அவன் அறிந்து கொள்கிறான். அறிந்து கொள்ள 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 அவனுக்குள்ளே ஒரு அன்பான ஒரு உணர்வு உள்ளே ஏற்படுகிறது. ஏற்படும் பொழுது என்ன நடக்கிறதுனா, தேவனுக்கும் அவனுக்குள்ள உறவை அதிகமாக அவன் பெருக்கிக் கொள்கிறான். பெருக்கிக் கொள்ளும்போது அவனுடைய வாழ்க்கையிலே வெற்றி இதை தவிர வேற எதுவுமே கிடையாது.
அந்த அளவுக்கு அவன் முன்னேறி விடுகிறான் வாழ்க்கையிலே. கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், அவர் என்னை ஒரு நாளும் கைவிட மாட்டார், அவர் என்னை எப்பொழுதும் தலையாக வைப்பார் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் அவன் வார்த்தை எடுத்து பேச ஆரம்பிக்கிறான். பேச ஆரம்பிக்க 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 அவனுடைய வாழ்க்கையில எந்த சூழ்நிலை வந்தாலும் ஈஸியாக அதை அதை மேற்கொண்டு அந்த இடத்திலே அவன் வெற்றியை பெறுகிறான். இப்படித்தான் தேவன் அவன் கூட இருக்கிறார். அதனால தான் தேவன் சொல்கிறார், நான் அவனுக்கு தேவனா இருக்கிறேன். இரண்டால் அவன் கற்றுக்கொள்கிறான் தேவனுடைய வார்த்தை மூலமாக எப்படி ஜெயிக்க வேண்டும் என்று. அதுதான் அவர்தான் அது சொல்றார், நான் அவன் குமா என் குமாரனாகவும் இருக்கிறான் என்று சொல்லி. ஏனென்றால் இப்படிப்பட்டவர்களைத்தான் தேவன் ரொம்ப விரும்புகிறார். எந்த சூழ்நிலை வந்தாலும் வெற்றியை பெறணும். அது எப்படி இருந்து? தேவனுடைய வார்த்தையிலிருந்து. குடும்பத்தில் பாருங்க, தகப்பன் தாயும் பிள்ளைகளுக்கு நிறைய சொல்லுவாங்க. ஆனால் பிள்ளைகள் சில பிள்ளைகள் கேட்காது. ஆனால் சில நிறைய பிள்ளைகள் நான் பார்த்துருக்கேன், தாயப்பனுடைய வார்த்தையும் தாயினுடைய வார்த்தையும் அன்பாக கனம் பண்ணுவாங்க. கனம் பண்ணும் பொழுது ஆசீர்வாதத்துக்கு குறைவே இருக்காது. அவங்க எங்கே சென்றாலும் ஒரு வீடு வாங்கணுமோ, ஒரு படிப்பு படிக்கணுமோ, தாய் தகப்பனுடைய அனுகூலம் இருக்குது பார்த்தீங்களா, அது மிகப்பெரியது. அவங்க இருக்கும்போது ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் அந்த ஒரு திருமணத்தினால தான், குழந்தை வளர்க்கறதுனால தான், வெளியே போகணும்னாலும் தான், எந்த ஒரு சூழ்நிலையிலும் தாய் தகப்பன் இருக்கும் பொழுது குறைவே இருக்காது. அது மாதிரி தான் நம் தேவன் நேற்றும் இன்று மாறாத ஒரு தேவனை நாம் பற்றி கொள்கிறோம். அதான் சொல்லுதாங்க, உலகத்தில் எத்தனையோ பேர்கள் கைவிடலாம், நண்பர்கள், உறவினர்கள், உற்றார்கள், த பிள்ளைகள் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனால் நம்மை நேசிக்கிற ஒருவர் இருக்கிறார். அந்த தேவன் நமக்கு வெற்றியை கொடுக்கிறார். அவர் சொல்றார், நான் உனக்கு தேவனா இருக்கிறேன்ப்பா, நீ எனக்கு பிள்ளையா இருக்கிற, ஆகையால் நான் உன்னை ஒரு நாளும் விட முடியாது, நான் உனக்கு கற்றுத்தருகிறேன் என்று சொல்லிதான் அவர் கற்றுக் கொடுக்கிறார். யோசுவாவுக்கும் அப்படிதான் செழிப்பை பற்றி கற்றுக் கொடுக்கிறார். இப்படி தேவன் ஒவ்வொரு நாளும் நம்மை நோக்கி வந்து கற்றுக் கொடுக்கிறார். அதைத்தான் நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உன்னை தினமும் தேடி வர என்ற தலைப்பில் அதிகமாக தியானிக்கிறது தான். அவர் எப்படி நமக்கு கற்றுக் கொடுத்து நம்முடைய வாழ்க்கையை உயர்த்துகிறார். அவர் சொல்கிறார், நான் உன் தேவனா இருக்கிறேன், உனக்கு ஜெயத்தை தரப்போறேன், நீ என் குமாரனா இருக்கிறார், பிள்ளை ஏன் கலங்குகிறாய்? இதை நீ தெரிந்து கொள். ஆமா, இதை நீ தெரிந்து கொள்ளும் போது உன்னுடைய வாழ்க்கையிலே குறைவே இருக்காது. இப்படிதான் நீங்க அரு இப்படிதான் நீங்க அந்த உறவை மேம்படுத்தணும். என்னுடைய தேவன் எனக்கு தகப்பனா இருக்கிறார். ஒரு தகப்பன் ஒரு பிள்ளைக்கு என்ன செய்ய வேண்டிய கடமை நிறைய இருக்கு. அதே போல என்னுடைய வாழ்க்கையிலே என் தகப்பனாக இயேசு கிறிஸ்து நான் ஏற்றுக்கொண்டேன். அவர் எனக்கு கற்றுத்தருகிறதை நான் என்ப ஃபாலோ பண்ண போறேன். ஆகையால் என்னுடைய வாழ்க்கை செழிப்பா இருக்கும், ஒரு நாளும் குறைவு இருக்காது. அப்படி சொல்லி நீங்க அடியெடுத்து வைக்கும் பொழுதுதான் அந்த தேவன் உங்களுக்குள்ளே ஒரு உலாவதை நீங்க கவனிப்பீங்க. அப்பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கையில வெற்றியா இருக்கும். எல்லாரும் பார்ப்பாங்க, அந்த பாரு, அந்த பையனை பாரு, எவ்வளோ வேலை செஞ்சு என்னெல்லாம் செஞ்சு அப்படி எடுக்கிறான், இப்படி எடுக்கிறான், கார் எடுக்கிறான், வீடு எடுக்கிறான், பாருப்பா அந்த பையனை பாரு, என்ன ஒரு முன்னேற்றத்தை பாரு, என்ன ஒரு அப்படின்னு சொல்ல அளவுக்கு நீங்கள் உயர்ந்துருவீங்க. அது மட்டுமல்ல, உங்களை பார்த்தே அவர்கள் பயக்கிற பயமான அளவுக்கு நீங்கள் உயர்ந்துருவீங்க. அந்த அளவுக்கு செல்வ செழிப்போடு வாழ ஆரம்பிச்சிருவீங்க. ஏனென்றால் தேவன் உயர்த்துவது அப்படி தான் உயர்த்துவார். முதல்ல பொறாமப்பட வைப்பார், ரெண்டாவது மற்றவர்கள் உங்களை பார்த்து பயப்பட வைப்பார். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு ஒரு பவர், ஒரு செல்வாக்கு எல்லாம் கிடைச்சிரும். உங்களை நெருங்கிறதுக்கே உங்களை ஏதாட்டும் உங்களை ஏதாட்டும் தவறு செய்து யோசிக்கிறதுக்கே உங்களால் மற்றவங்க யோசிக்க முடியாது. அந்த அளவுக்கு உங்களை உயர்த்தி உங்களை பெரிய ஸ்தானத்தில் வைப்பார். அந்த அளவுக்கு தான் தேவன் உங்களை விரும்புகிறார். அந்த அளவுக்கு தான் உங்களை ஜெயம் தர விரும்புகிறார். அவரை பற்றி கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் அவர் நம்மை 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 குறித்து அவர் என்ன நினைக்கிறார், அவருடைய சித்தம், அவருடைய விருப்பத்தை நம்மோது வைக்கிறதுக்கு அவர் விரும்புகிறார். அவர் அவரை நம் நமக்குள்ளே அனுமதிக்க நீங்கள் இடம் கொடுங்கள். உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் அவர் ஜெயம் தருகிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்கள் தேவனாகவும் இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார்.